ஹாய் ஹலோ எவ்ரிபடி ஆல் இண்டியா குர்பா கவடர் சங்கம் லயன்ஜி ராஜா அக்டோபர் ஃபிஃப்த் ஸ்ரீ கனகதாசா ஸ்டாச்சு ஓப்பனிங் டே இன் திருப்பதி மேடம் வந்து அருமையாக வந்து பண்ணாங்க பிசி வெல்பேர் அண்டர்ஸ் டெக்ஸ்டைல் மினிஸ்டர் சவிதா மேடம் தான் வந்து இதை வந்து ஓபன் பண்ணி கொடுத்தாங்க அவங்களுடைய சொந்த செலவில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து திருப்பதியில் அதாவது மெயின் சிட்டியில் வந்து நம்மளுக்கு இந்த கனகதாசா ஸ்டாச்சூ வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க அதுடைய விழாதான் கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது வாங்க வீடியோ நம்முடைய குறும்பர்களுடைய கலாச்சாரம் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த நண்பர்கள் வந்து நம்மளோட இணைந்து திருப்பதிக்கு வந்திருந்தாங்க நானும் மணிக்கண்களும் எல்லாம் சேர்ந்து போயிருந்தோம் இப்போ இதெல்லாமே நான் தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன் ஆந்திரக்காரர்களுக்கு நம்முடைய தமிழர்கள் வந்து அங்கேயும் நம்மளுடைய கலாச்சாரத்தை வந்து மேம்படுத்தியிருக்காங்க அவங்களுக்கு இந்த நேரத்தில் எந்த கொடுத்து சொல்லுவோம் இது வந்து ஆந்திரா பிரதேஷ் உங்கள் ஊர்லேருந்து வந்திருக்காங்க எப்பவுமே எல்லா ஃபங்க்ஷனுக்கும் உங்களை தான் கூப்பிடுவாங்க அந்த பிறகு நானும் நம்முடைய தமிழர்களை அறிமுகப்படுத்திருக்கேன் クソッ

ஃபங்க்ஷன் ஆர்கனைசர் நஞ்சுண்டப்பா ரிட்டையர்ட் டிஎஸ்பி நாகபூஷனம் நாராயண பாபு வெங்கடப்பா இன்னும் பலர் வந்து நிறைய மக்கள் வந்து கலந்துக்கிட்டு இந்த விழாவை சிறப்பாக பண்ணாங்க விஹெச்டிஸ் பார்த்திங்கன்னா ஹெச்எம் ரேவண்ணா சவிதா மேடம் இன்னும் நிறைய எம்எல்ஏ மினிஸ்டர் எல்லாம் நம்ம குறும்பர்கள் தான் வந்திருந்தாங்க இவங்களாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நாமளும் இவங்கள மாறி வளரணும் அப்படின்னு சொல்லி இவங்கள கேட்டுக்கொள்கிறேன் வாங்க மறுபடியும் வீடியோவை போய் பார்ப்போம் ಪ್ರತಿ ನೆಲಕ ಏಳು ನೇಲಕ ಪ್ರತಿ ನೇಮಕ ಎಲ್ಲ ಎಂಪಿ ಎಕ್ ಮುಖ ಆರು ಕೊಟ್ಟಿ ಅಂತ